டேய் ராமமூர்த்தி,
என்னடா எம்எல்ஏ தோசை.
என்னடா இது? அது தெரியுது, ஆனா இவ்வளவு கருப்பா இருக்காடா.
நம்ம ஊர் எம்எல்ஏ எப்படிடா இருப்பான்?
கருப்பா இருப்பான்.
எம்எல்ஏ கருப்பா இருக்கும்போது தோசை மட்டும் எப்படிடா வெள்ளையா இருக்கும்? வெண்ண மூடிட்டு சாப்பிடுறா.
ஏய், உனக்கு வியாபாரத்தை விட நக்கலும் அதிகமாயிருச்சுடா ராமமூர்த்தி.
யாருக்குடா நக்கலு? ஓசியில சோறு தின்ன வந்துட்டு நக்கல்.
ராமமூர்த்தி, என்னடா ராமமூர்த்தி பிஸியா இருக்கியா? டேய், நேத்து டீ ஷாப்ல மறந்துட்டேன், சீக்கிரம் கொடு. அது அது சரி, நம்ம போஸ் வந்தானா இல்லையா? பெரிய ஐயா கூட்டிட்டு வர சொன்னாரு. ஆ சீ, இது டீயா இல்ல டீ டம்ளர் கழுவுன தண்ணியா? என்னடா இப்படி இருக்கு?
நீ தானே நேத்து டீயை கேட்ட.
டேய், என்ன யாருன்னு நினைச்ச? அந்த பரந்தாமனையாவோட ஒரே ஒரு வேலைக்காரன், அப்புறம் அவரோட பர்சனல் பிஏ. எனக்கு டீ நல்லா போட்டு எடுத்துட்டு வா.
ஏய் சும்மாறா, காலையில இருந்து அந்த சுந்தர் கொண்டு வர பாலுக்காக வெயிட்டிங்க. சுந்தர்.
ஹலோ, சுந்தர் தான் பேசிக்கிட்டு இருக்கேன். பால் வேணுமா சாணி வேணுமா? என்ன பாலா? எட்டு லிட்டரா? என்ன விசேஷம்? ஆ, சுசீலா முழுகாம இருக்காளா? ஆ, ஓ, அவங்க பொண்ணா? சரி சரி, என் கௌரி எருமையை நாங்க அனுப்புறேன். பால் உனக்கு, காசு எனக்கு, சரியா? டேய், பால் அனுப்பி விட்டுரு. என்ன அத்தை, இவ அம்மா எப்படி இருக்கா?
இவனோட அம்மாவும் நல்லா இருக்கா, பாட்டியும் நல்லா இருக்கா. ஆனா டேய் சுந்தர், இவனுக்கு தாய்ப்பால் மறக்க வச்சுட்டா. ஆனா உன் எருமை பால் குடிக்கிறத மறக்க வைக்க முடியல.
இந்த சுந்தரோடைய பால் அந்த சின்ன பையனுக்கு எவ்வளவு பிடிக்குது பாத்தியா? டேய், இந்த டயலாக் எப்படிடா இருக்கு?
அண்ணா சூப்பர்ண்ணே.
இந்த இந்த பாக்கெட்ல வச்சுக்க.
நான் வச்சுக்க மாட்டேன்.
குரு சொல்றதே கேட்க மாட்டியா நீ?
அட நான் ஜட்டியா போடலானே.
என்ன?
டேய் ராமமூர்த்தி, தங்கபாண்டியா பாத்தியா?
டைம் ஆயிடுச்சு, வந்துகிட்டு இருப்பான் அந்த புறம்போக்கு.
தங்கபாண்டியனே, வெயிலும் இல்ல மழையும் இல்ல, கொடை பிடிக்க சொல்றீங்களே.
ஏமா சீதா, உன் புருஷன் ஓடி போயிட்டானாமே, உன்னை பார்க்க என்னால வர முடியலமா.
என்ன? பரவாயில்ல விடு, என் பக்கத்து வீட்டு பையன் வந்துட்டான்.
டேய், ரொம்ப ஸ்பீடா இருக்கடா. இந்த காலத்து பொண்ணுங்களை ஒண்ணுன்னு சொல்ல முடியலடா.
ஆமா ஆமா.
மகாலட்சுமி நல்லா இருக்கியா?
பண்ணாட பரதேசி.
இதான் முஞ்சாக்குறது என்ன?
வாய உடைச்சிடுவேன். என்னடா அது, வெயில் காலத்துல மழை பெய்யுது, மழை காலத்துல வெயில் அடிக்குது, ஒண்ணும் புரிய
மாட்டேங்குது. எங்க உங்களதான்
இந்த பக்கம் பாருங்க,
கொஞ்சம் வந்து ஊக்கு போடுங்க.
நம்மள தான் கூப்பிடுறாங்களா?
உங்களதாங்க.
சீக்கிரம் வந்து மாட்டி விடுங்க.
இந்த ஊர்ல உங்களை விட ஆம்பளை யார் இருக்கா சொல்லுங்க? உங்களுக்கு மூடு வந்தா நூறு பேரை நிக்க வைப்பீங்க.
கூப்பிடுறது கேக்குதா இல்லையா? கொஞ்சம் சீக்கிரம் வந்து மாட்டி விடுங்க.
ஏதாவது ஆச்சுன்னா நான் ஓடி போயிடுறேன். இல்ல ஓடி வர்றேன்னு சொன்னேன்.
வாங்க.
சரியா மாட்டி விட்டானா?
என்னடி என்னாச்சு? முதல்ல முந்தானைய போட்டுக்க, முந்தானைய போட்டுக்க.
உங்களை வந்து ஊக்கு மாட்டி விட சொன்னா இவன் வந்து மாட்டி விட்டான்.
ஏய் தங்கபாண்டி, ஏன் பொண்டாட்டிக்கு ஊக்கு மாட்டி விடுவியா?
இது வரைக்கும் என் புருஷனே என் மேல கை வைக்கல, நீ வந்து ஊக்கு மாட்டி விடுவியா?
உன்னை கையெடுத்து கும்பிடுறேன்டி, வெளியில சொல்லாதடி.
கும்பிடுறதெல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம், முதல்ல இவனை கவனி.
டேய் தங்கபாண்டி, உன்னை வெட்டிடுவேன்டா, உன்னை கொன்னுடுவேன்டா. டேய்.
ஏய் தங்கப்பாண்டி, யாரோட அதை கட் பண்ணிடுவேன். நீ வீட்டுக்குள்ள உட்கார்ந்து சமைச்சுக்கிட்டு இருக்க, இவ வெளியில நின்னுகிட்டு போட்டு விடுங்க போட்டு விடுங்க. நான் நான் வந்து போட்டு விட்டேன். ஏதோ ஒரு பொண்ணு உதவி கேட்டா வந்து போடுறதுக்கு என்னோட வழக்கம் தானே.
வந்து உதவி பண்ணாரு
அதானே, அதுக்கு நீ வாய்க்கு வந்தபடி பேசுவியா? ஏ அடிங்கோ ஒன்னா டேய் வெட்டிடுவேடா, போடி உள்ள போங்க. ஏண்டா அவ என்ன ஊக்கு மாட்டி விட கூப்பிட்டா நீ அதை பார்த்த? யார அசிங்கப்படுத்த?
ஆக்ஷனிஸ்ட், ரேபிஸ்ட பத்தி தெரியும், ஃபேஷனிஸ்ட பத்தி தெரியும், சாடிஸ்ட பத்தி தெரியும், ஏன் டெரரிஸ்ட் கூட தெரியும். யார் யா இந்த ஆக்ஷனிஸ்ட்?
அது யாருன்னு வந்தானா தெரியும். நீ கிளம்புடா.
ஓடிடலாம்.
என்னடாச்சு?
அண்ணே பேட்டரி காலி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேனே.
அண்ணே தண்ணி காலினே.
டேய் மெரினா கடல்ல தண்ணி காலியானாலும் பரவாயில்ல, ஏய் என் பேக்ரவுண்ட்ல தண்ணி நிக்க கூடாது. நான் ஒரு தடவை ஆக்ஷன் பண்ணா ரியாக்ஷன் எங்கேயோ போயிடும்.
அண்ணே வேணாம், ஆக்ஷன் சொல்லாதீங்க. அண்ணே அவன் உன்னை கண்டுக்க மாட்டேங்கிறானே.
தம்பி நான் யாரும் தெரியுமா உனக்கு?
எவனா இருந்தா எனக்கு என்ன?
டேய் அவ என்ன சொல்லல, படத்தோட டைட்டில சொல்லிருக்கான். டேய் நான் மும்பை பாபிடா.
அப்படின்னா சென்னையில எதுக்காக இருக்க? பாகிஸ்தான்காரங்க போகணும்னு சொல்ற ஜிஓ சிக்ஸ் டென் பத்தி உனக்கு தெரியாதா? Go back.
அண்ணா பின்னாடில இருந்து ஏதோ எடுக்கறானே.
என்ன அது, கண்ணு தெரியாதவனையா இவ்வளவு நேரம் கலாச்சோம்? ஹோல்டன் பார்த்தோம் பார்க்காத மாதிரி போறீங்க சார்.
நிஜமாவே நான் பார்க்கல சார்.
ஏன்டா தொப்பையை இவ்வளவு வளர்த்தா மூளை எப்படி வளரும்?
Gas problem.
வேண்டானே, லீக் ஆனா நம்மளுக்கு தான் ப்ராப்ளம்.
என்னது மாமூல் காசா?
இது என் சம்பளம் சார்.
உன் சம்பளமா? அது என் கிட்ட இருக்கட்டும், நீ கலெக்ஷன் பண்ணி வாங்கிக்க.
பாப்பா.
வணக்கண்ணே.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
இவன் தானே வாத்தியாரு?
அப்படியா? ம். என்னடா வாத்தே, நம்ம பையனுக்கு பரீட்சையில
அது குறைவா மார்க் போடுறதுக்கு பர்மிஷன் இல்ல சார்.
காமெடி பண்றிய, கத்தி இல்லாம கழுத்த அறுத்துருவேன்.
கொஞ்சம் மரியாதையோட பேசு, நான் வாத்தியாரு.
டேய் எனக்கு தெரிஞ்சு எல்லா இடத்துலயும் தெரிஞ்ச ஒரே வாத்தியார் எங்க எம்ஜிஆர் தான்டா. மரியாதையா என் பையனுக்கு நூறுக்கு ஐநூறு மார்க் போறியா இல்ல?
எப்படிங்க போடுவேன்? அவன் வயித்தை கிழிச்சா ஆனா அவனா கூட வராது.
அப்படியா? எழுத்தெல்லாம் வயித்துல இருக்குமா? உன் வயித்துல எவ்வளவு எழுத்து இருக்குன்னு?
ஐயோ குடல்லாம் வெளியில வந்துருங்க.
டேய் உன் வயித்துல எழுத்து இல்லாத போது என் பையன் வயித்துல மட்டும் எப்படா எழுத்து வரும்? மார்க் போறியா?
போடுறேன் சார்.
டேய் இல்லை, நாளையில இருந்து என் பையன் ஸ்கூலுக்கு வர மாட்டான்.
நான் தான் உங்க வீட்டுக்கு வரணும்.
என் பையன் படிக்க மாட்டான்.
நானாவே படிப்பு சொல்லி தரணும்.
அவன் பரீட்சை எழுத மாட்டான்.
நானாவே மார்க் போட்டு பாஸ் பண்ணணும். அவன் உருப்படவே மாட்டான்.
என்ன சொன்ன?
நான் தான் அவனை நல்லவனாக ஆக்கணும்.